கசிப்பையும் ஒழித்து கட்டுவேன், மைத்திரி அதிரடி நடவடிக்கை. பழையதை மறந்து புதிய பாதையில் பயணிக்க வேண்டும், தமிழ் மக்களுக்கு அழைப்பு விடுத்த ரணில் விக்ரமசிங்க. தூக்கு மேடைக்கு செல்லப்போகும் நபர்கள் யார்? பதினாலு பேர் அடங்கிய பெயர் பட்டியல் மைத்திரியிடம். கசிப்பையும் ஒழித்து கட்டுவேன், மைத்திரி அதிரடி நடவடிக்கை. நாட்டிலிருந்து கசிப்பை முற்றாக ஒழித்து கசிப்பு இல்லாத நாட்டை உருவாக்குவதற்கு விசேட திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படும் என்று ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன தெரிவித்துள்ளார். தெஹியத்தகண்டி நுவரகல பகுதியில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். இதன்போது தொடர்ந்தும் பேசிய ஜனாதிபதி, கசிப்பு பாவித்துவிட்டு மனைவியை தாக்குகின்றனர், பொருட்களை நிலத்தில் வீசுகின்றனர், நோய்வாய்ப்படுகின்றனர், இதனால் பொருளாதாரம் வீழ்ச்சியடைகின்றது, பிச்சைக்காரர்களாக மாறுகின்றனர். இது தவறு என அவர்கள் அறிவார்கள். எனினும் தவறான விடயங்களை செய்து அழிந்து போகிறார்கள். எனவே மதுவற்ற கிராமங்களை உருவாக்க தேவையான திட்டங்களை தயாரிக்குமாறு அமைச்சின் செயலாளர் மற்றும் பணிப்பாளர் நாயகத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளேன். இரண்டு வாரங்களில் கசிப்பு ஒழிப்பு நடவடிக்கை ஆரம்பமாகும் என்கிறார். பழையதை மறந்து புதிய பாதையில் பயணிக்க வேண்டும், தமிழ் மக்களுக்கு அழைப்பு விடுத்த ரணில் விக்ரமசிங்க. விடுதலை புலிகள் மற்றும் யுத்தத்தில் ஈடுபட்ட இராணுவத்தினர் ஆகியோருக்கு எதிராக வழக்குகள் காணப்படுகின்றன. இவை அனைத்துமே இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு முன்னர் காணப்பட்ட அரசாங்கத்தினாலேயே முன்னெடுக்கப்பட்டது. இவ்வாறான வழக்குகளை தொடர்ந்து கொண்டிருக்க முடியாது. நாம் உண்மையை பேசி கவலையை தெரிவித்து மன்னிப்பு கோரி ஏனைய விடயங்களை முன்னெடுக்க வேண்டுமென பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி மீளாய்வு கூட்டம் இன்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்தார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மாகாண சபைகளுக்கு அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்பட்டுள்ளன. எனினும் அவற்றை பயன்படுத்தாமல் இருப்பது சிறந்ததல்ல. வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களை பயன்படுத்த முடியாவிட்டால் அதனை அரசாங்கத்திடம் கையளியுங்கள். தென் மாகாண சபை நிதி ஒதுக்குமாறு கோரி அடிக்கடி எம்முடன் முரண்படுகின்றனர். தென் மாகாண சபை எதிர்க்கட்சியாக காணப்பட்ட போதிலும் இவ்வாறான விடயங்களை முன்னெடுக்கின்றன. தொடரப்பட வேண்டிய வழக்குகள் அனைத்தும் இருதரப்பிலும் தொடரப்பட்டுள்ளன. தற்போது உண்மையை கூறி மன்னிப்பு கோரி அவற்றை நிறைவு செய்வதே வெற்றியாகும். கடந்த பத்து வருடங்களுக்கு முன்னரும் பாதுகாப்புத் துறையினரே அனைத்து சேவைகளிலும் ஈடுபட்டிருந்தனர். எதிர்வரும் பத்து வருடங்களுக்குள் இந்த பிரச்சனைகள் அனைத்தும் நிறைவுக்கு வரும். இரு தரப்பினருக்கும் என்ன நடந்தது என்ற உண்மை வெளிப்படுத்தப்படும். அனைத்தையும் மன்னித்து ஏற்று நல்லிணக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். நாட்டை கட்டியெழுப்ப வேண்டியுள்ளது. நாட்டின் பல கடன் சுமைகள் காணப்படுகின்றன. விசேடமாக வழக்கை கட்டியெடுப்பு நாட்டில் பல கடன் நாட்டில் பல கடன் சுமைகள் காணப்படுகின்றன. விசேடமாக வழக்கு நாட்டில் பல கடன் சுமைகள் காணப்படுகின்றன. விசேடமாக வடக்கை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை காணப்படுகின்றது. அதனை சீர்குலைக்க முடியாது. காரணம், எமக்கிடையில் நல்லிணக்கம் காணப்படுகின்றது. எனவே நாம் பயமின்றி இவற்றுக்கு முகங்கொடுத்து சிறந்த ஒரு பயணத்தை முன்னெடுக்க வேண்டும். தமிழ், சிங்களம், முஸ்லிம் என்ற பாகுபாடின்றி அனைவரும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்கின்றார். தூக்கு மேடைக்கு செல்ல போகும் நபர்கள் யார்? பதினாலு பேர் அடங்கிய பெயர் பட்டியல் மைத்திரியிடம். மரண தண்டனை விதிக்கப்பட்ட நிலையில் சிறை தண்டனை அனுபவித்து வரும் பதினாலு பேருக்கு மரண தண்டனையை நடைமுறைப்படுத்த முடியும் என சட்டமா அதிபரால் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவிடம் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. மரண தண்டனையை நடைமுறைப்படுத்தக்கூடிய குற்றவாளிகள் தொடர்பான தகவல்களை வழங்குமாறு ஜனாதிபதியால் நீதி மற்றும் சிறைச்சாலைகள் அமைச்சு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் சிறைச்சாலைகள் திணைக்களத்தினால் இது தொடர்பான தகவல்கள் அமைச்சிடம் கையளிக்கப்பட்டிருந்தன. அந்த தகவல்கள் சட்டமா அதிபரிடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள நிலையில் சட்டமா அதிபரின் பரிந்துரைகளுடன் அமைச்சினால் கடந்த ஜனவரி மாதத்தில் ஜனாதிபதியிடம் அந்த பெயர் குறித்த அறிக்கை கையளிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் தொடர்பான குற்றமாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட நாற்பத்தி எட்டு பேர் சிறை தண்டனை அனுபவித்து வருகின்றனர். இவர்களில் முப்பது பேர் மேன்முறையீட்டு செய்துள்ளனர். எஞ்சியுள்ள பதினெட்டு பேரில் மூவருக்கு எவ்வித பிரச்சனைகளுமின்றி மரண தண்டனையை விதிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏனைய பதினைந்து பேர் தொடர்பான விவரங்கள் சட்டமா அதிபர் திணைக்களத்தால் ஜனாதிபதியிடம் கையளிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியால் கடந்த நாடாளுமன்ற அமர்வின் போது அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த பதினைந்து பேரில் பதினோரு பேருக்கு மரண தண்டனையை நிறைவேற்றுவதில் எவ்வித தடையும் இல்லை என சட்டமா அதிபர் அறிவித்துள்ளார். இதன்படி எவ்வித தடங்களுமின்றி மரண தண்டனை நிறைவேற்றக்கூடிய பதினாலு பேரின் பெயர் பட்டியல் தயாராகியுள்ளதாக இவர்களில் பாகிஸ்தான் பிரஜைகள் நால்வரும் இலங்கை பொன்னொருவரும் இருப்பதாக அறிவித்துள்ளனர். இவர்கள் பதினாலு பேரும் வெலிக்கடை சிறைச்சாலை கைதிகள் என்று ஏனையவர்கள் போகம்பறை மற்றும் அங்குணுகொலபெல்ல சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. பதினெட்டு பேரில் ஏனைய நால்வர் தொடர்பில் கோட்டை, நீர்கொழும்பு, நுகேகொடை நீதிமன்றங்களில் வேறு வழக்குகள் இடம்பெற்று வருகின்ற நிலையிலேயே அவர்களின் பெயர்கள் மரண தண்டனையை நிறைவேற்ற உள்ளவர்களின் பட்டியலில் இணைக்க முடிந்துள்ளதாக சட்டமா அதிபர் திணைக்களத்தால் ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் மரண தண்டனையை நிறைவேற்றக்கூடிய பதினாலு பேருக்கும் அந்த தண்டனையை நிறைவேற்றுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவினால் சட்டமா அதிபருக்கோ அல்லது நீதிமன்றம் சிறைச்சாலைகள் அமைச்சருக்கோ இதுவரையில் அறிவிக்கப்படவில்லை என்று கூறப்படுகின்றது.